அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை மாதவரம் சத்யா நகரில் வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து 9 பேர் படுகாயமடைந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை மாதவரம் சத்யா நகரில் வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து 9 பேர் படுகாயமடைந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. பால்கனி இடிந்து விழுந்ததில் படுகாயமடைந்த 9 வடமாநிலத்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மாதவரத்தில் பால்கனி இடிந்து விழுந்த விபத்தில் 9 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். படுகாயமடைந்த 9 வடமாநிலத்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், தற்போது பால்கனி இடிந்து விழுந்த விபத்தில் 9 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? எப்படி இந்த பால்கனி இடிந்தது? என்ன காரணம்?
நிச்சயமாக பூர்ணிமா, தற்போது சென்னை மாதவரம் பகுதியில ஒரு வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து 9 பேர் காயம் ஏற்பட்டு அருகில் உள்ளவர்கள் மீட்டு சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில அனுமதித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் மாதவரம் பகுதியில பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாதவரம் சத்யா நகர் பகுதியில வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு 20க்கும் மேற்பட்டோர் ஒரு வீட்டின் அருகே வந்து தங்கியிருந்து அங்கிருந்து கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில அந்த வீட்டின் பாழடைந்த வீடு என்று சொல்கிறார்கள். இதனால் வந்து வீட்டின் மேல் பால்கனியில நின்று கொண்டிருந்தவர்களும் அந்த அருகில படுத்து உறங்கி கொண்டிருந்தவர்களும் சரி, திடீரென அந்த பால்கனி படிக்கட்டு முழுவதுமாக இடிந்து விழுந்ததுல அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு 9 பேரும் தற்போது மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாதவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. எதனால் இந்த வீடு இடிப்பட்டது? ஒருவேளை பாழடைந்த வீடு மழையின் தாக்கத்தினால நேற்று இரவு முழுவதும் வந்து மழை பெய்திருந்தது. இதனால் வந்து மழையினால இந்த பாழடைந்த வீடு இடிந்து விழுந்ததா என்ற பல்வேறு சந்தேகத்தின் அடிப்படையில் தற்போது விசாரணை தொடங்கி இருக்கிறார்கள். இதுல வடமாநிலத்தைச் சேர்ந்த 9 பேருக்கு கை, கால், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த பலத்த காயங்கள் ஏற்பட்டு தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பார்த்திபன்.